இந்த அரங்கினை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற என் அன்பு அன்பு தமிழ் சொந்தங்களே, உலகமெல்லாம் பரந்து இந்த நிகழ்வினை நேரடியாக பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து அன்பு உறவுகளையும் வணங்கி, இந்த புலக்கண் குழுமம் சார்பாக இந்த உரையினை ஆற்றுவதையிட்டு மிகவும் பெருமையும் மகிழ்வும் அடைகின்றேன். மனிதர்களாகிய நாங்கள் எப்பொழுதுமே எங்களுடைய வாழ்க்கை பாதையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே ஏதோ ஒரு பிரச்சனைகளோ ஏதோ ஒரு சங்கடங்களோ ஏற்படுகின்ற வேளையில் எந்த வகையிலோ ஏதோ எங்களுக்கு கதவுகள் மூடப்பட்டு விடுகின்றது. எங்களுடைய மூதாதையர்கள் சொல்வார்கள், ஏதோ ஒரு கதவு மூடப்படுகின்ற வேளை இன்னும் ஒரு கதவு திறக்கப்படும் என்று சொல்லி. அதற்கு மிக பெரும் ஒரு உதாரணமாகத்தான் எங்களுடைய இந்த புலக்கண்ணை நாங்கள் காண முடிகின்றது. மக்கள் எல்லாம் துன்பப்பட்டு துயரப்பட்டு கோவிட் நைன்டீன் காலங்களிலே வீடுகளுக்குள்ளே முடங்கி ஒருவரை ஒருவர் பார்க்க முடியாமல், ஒருவரோடு ஒருவர் முகம் பார்த்து உரையாட முடியாமல் எல்லோரும் முடங்கி இருந்த வேளையிலே இந்த சிந்தனையின் பால் உதித்த சிறியதொரு விதைதான் இந்த புலக்கண். இன்று ஓரிருவரோடு ஆரம்பிக்கப்பட்டு சிறு சிறு நிகழ்வுகளாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த புலக்கண்ணானது இன்று உலகமெல்லாம் பரந்து வாழுகின்ற எத்தனையோ கண்டுகொள்ளப்படாத ஆளுமைகளையும் எத்தனையோ சிறுவர்களையும் உள்ளடக்கி இன்று ஒரு அரங்கம் காணும் அளவிற்கு ஒரு மரமாக இன்று தழைத்திருக்கின்றது என்றால், இந்த நிகழ்வானது இன்று இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்து ஏதோ ஒரு வகையில் உலகமெல்லாம் சென்றடைகின்றது என்றால் இதற்கு காரணமாக இருப்பது மக்களாகிய நீங்கள்தான். உங்களுடைய ஆதரவும் அன்பும் எப்பொழுதுமே எங்களை இன்னும் பலப்படுத்திக் கொண்டே இருக்கும் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த புலக்கண் குழுமம் சார்பாக நானும் உங்களிடம் கேட்டுக்கொள்ளுகின்றேன். எப்பொழுதுமே வளர்ச்சி என்பது காலத்திற்கு ஏற்றாற் போன்று அமைய வேண்டும். நாங்கள் சிறுவர்களாக இருந்து வாழ்ந்த காலங்களிலே கூடி குழாவி இருந்தோம். ஒருவரோடு ஒருவர் எப்பொழுதுமே ஆடி பாடி மகிழ்ந்து கொண்டிருந்து வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைய விஞ்ஞான அறிவியல் வளர்ச்சிகளின் காரணமாக எல்லோரும் திசை மாறி உலகமெல்லாம் விதைக்கப்பட்டு எல்லா இடங்களிலும் எங்களுடைய தமிழும் விதைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதற்கு வலு சேர்ப்பதற்காக, வலு சேர்த்து கொண்டிருப்பதற்காக எங்களுடைய இந்த புலக்கண்ணானது ஆரம்பிக்கப்பட்டு இன்று இப்படியாக அனைத்து மக்களையும் ஒன்று திரட்டி ஓர் நிகழ்வாக நாங்கள் நடாத்தி கொண்டிருக்கின்றோம் என்றால் மிகவும் பெருமைப்பட வேண்டிய ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது.
நான் ஒரு தமிழ் ஆசிரியராகவும் இந்த புலக்கண்ணோடு தொடர்பு பட்டு எத்தனையோ பேரோடு உறவு கொண்ட வரைக்கும் பார்த்திருக்கின்றேன். எங்களுடைய தலைமுறைக்கும் எங்களுடைய பிள்ளைகள் அடுத்த தலைமுறைக்கும் இடையே இந்த தமிழ் மொழியில் இருக்கின்ற சில சிக்கல் பாடுகளை அழகாக உணர்ந்து கொள்ள முடிகின்றது. நாங்கள் ஒரு விதமாக கதைத்துக் கொண்டிருக்கின்றோம், எங்களுடைய பிள்ளைகள் ஒரு விதமாக கதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய உரையாடல்களை எங்களால் சில வேளைகளில் எப்படி கதைக்கின்றார்கள், அவர்களுக்கு எப்படி அதை நாங்கள் விளங்கப்படுத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதை நாங்கள் சில வேளைகளில் உணராமல் இருக்கின்றோம். புலம்பெயர் தேசங்களிலே இருக்கின்றவர்களை அதிகமாக சொல்வார்கள், தமிழ் ஏன் படிக்க வேண்டும், எதற்காக படிக்க வேண்டும், தமிழ் படித்தால் என்ன கிடைக்க போகின்றது என்று. ஆனால் நாங்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும், நாங்கள் எங்குதான் இருந்தாலும் எங்களுடைய தமிழை வளர்க்க வேண்டியதும் தமிழை பேணி பாதுகாக்க வேண்டியதும் எங்கள் ஒவ்வொருவருடைய கடமைப்பாடாகத்தான் இருக்க வேண்டும். இதற்கு நான் சிறிய ஒரு உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்றால், குழந்தைகளோடு கதைக்கின்ற வேளை ஒரு குழந்தையுடன் கதைத்த பொழுது குழந்தை ஓடி வந்து கேட்கின்றது, அம்மா நான் பசிக்கிறேன் என்று. அந்த பிள்ளைக்கு அது என்ன சொல்கிறேன் என்று அந்த பிள்ளையால் உணர்ந்துதான் சொல்லுதா? இல்லை, அந்த பிள்ளை நான் பசிக்கிறேன் என்கின்றது. ஒரு வசனத்தை பிள்ளை சொல்லு என்று சொன்னால், நான் ஒரு பாடசாலையில் படிப்பித்த வேளை நான் ஒரு கிளி பறந்து விட்டேன் என்று அந்த பிள்ளை சொல்லுகின்றது. இப்படியாக எங்களுடைய தலைமுறை பிள்ளைகளே இந்த தவறுகளை விடுகின்றார்கள் என்றால் எங்களுக்கு பிறகு அடுத்த தலைமுறைகள் இந்த தமிழை எப்படி கொண்டு சேர்க்க போகின்றார்கள் என்கின்றதொரு ஏக்கம் எனக்குள் இருக்கின்றது. எனவேதான் இந்த புலக்கண்ணானது எத்தனையோ பிள்ளைகளுக்கு செல்லமே என்கின்ற நிகழ்வின் ஊடாக எத்தனையோ பிள்ளைகளுக்கு தளம் அமைத்து கொடுத்திருக்கின்றது. எத்தனையோ இலைமறை காயாக இருந்த குழந்தைகள் தங்களுடைய ஆளுமைகளையும் ஆற்றல்களையும் இங்கே இந்த தளத்திலே கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதற்கு எத்தனையோ பெற்றோர்களும் தங்களுடைய பங்களிப்பினை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக நாங்கள் கேட்டுக்கொள்வது உங்களிடம், உங்களுடைய பிள்ளைகளுக்கான தளங்கள் எப்பொழுதுமே இந்த புலக்கண்ணிலே திறந்தபடிதான் இருக்கின்றது. ஒரு தளத்திற்கு ஒரு பிள்ளை போக வேண்டும் என்றால் உடனடியாகவோ நாங்கள் எந்த இடத்திலும் ஒரு மீடியாவாக இருக்கட்டும், ஒரு யூடியூப் தளமாக இருக்கட்டும், நேரடியாக நாங்கள் போய் அந்த இடத்திலே நாங்கள் கேட்க முடியாது. ஆனால் இந்த புலக்கண்ணானது நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த பேஸ்புக் தளத்தினூடாகவா இருக்கட்டும், மெசஞ்சர் பக்கத்திலாக இருக்கட்டும், அல்லது இந்த புலக்கண் குழுமத்திலே இருக்கின்ற யாராக இருக்கட்டும், நீங்கள் யாருடனாவது தொடர்பு கொண்டு இந்த உங்களுடைய பிள்ளைகளை இந்த நிகழ்வுகளிலே பங்கு பெற செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் நேரடியாக எப்ப வேணுமானாலும் நீங்கள் தொடர்பு கொண்டால் உங்களுக்கு தளம் அமைத்து கொடுப்பதற்காக நாங்கள் காத்திருக்கின்றோம். உங்களுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சியிலே நாங்கள் எப்பொழுதுமே அவர்களுடைய ஊக்கத்திற்கும் முயற்சிக்கும் நாங்கள் எப்பொழுதுமே நாங்கள் உறுதுணையாக இருப்போம். அதே போன்று எத்தனையோ பட்டிமன்றங்களை செய்திருக்கின்றோம். இந்த பட்டிமன்றங்களின் ஊடாக நாங்கள் எத்தனையோ பல்லாயிரம் கணக்கான நாங்கள் பேச்சாளர்களை பார்த்திருக்கின்றோம்.
தலைமைகள், எத்தனையோ தலைமைகளை பார்த்திருக்கின்றோம், எத்தனையோ ஆளுமையுடைய தலைமைகளை பார்த்திருக்கின்றோம். இந்த பட்டிமன்றங்களின் ஊடாக கால சூழலுக்கு ஏற்ற மாறி வருகின்ற காலத்திற்கேற்ப பிள்ளைகளினுடைய வளர்ச்சி எப்படி இருக்க வேண்டும், இந்த கால சூழலுக்கேற்ப நாங்கள் எங்களுடைய வாழ்வியலை எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் ஒரு விழிப்புணர்வு சம்பந்தப்பட்டதாக கூட எத்தனையோ பட்டிமன்றங்களை நடாத்தி நாங்கள் கண்டு மகிழ்ந்திருக்கின்றோம். அதுபோன்று இந்த ஆளுமை களம் என்கின்ற நிகழ்வானது நாங்கள் அவர்களுடைய ஆளுமைகள் வெளிப்படுத்துவதற்கான சரியான தளங்கள் கிடைக்காமல் இருந்திருக்கின்றார்கள். அவர்களோடு நாங்கள் தொடர்புகளை ஏற்படுத்தி அவர்களுடைய வாழ்வியலையும் சமூகம் தான் சார்ந்த சிந்தனைகளையும் அவர்களுடைய ஆற்றல்களையும் இந்த உலகம் பார்ப்பதற்காக இந்த புலக்கண்ணின் ஊடாக தேடி தேடி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதன் பிற்பாடு அவர்களுக்கு எத்தனையோ வாய்ப்புகள் கிடைத்ததாகவும் நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம். கவிஞர்கள் எத்தனையோ பேர் தங்களுடைய ஆற்றல்களையும் தங்களுடைய கற்பனை திறன்களையும் வெளிப்படுத்த முடியாமல், கவிஞர்கள் என்றால் அவர்கள் எப்பொழுதுமே நூல்களை வெளியிட்டு அதன் மூலம்தான் அவர்களை ஒரு கவிஞர்கள் என்று சொல்லுகின்ற அளவுக்கு தான் எங்களுடைய சமூகம் இருக்கின்றது. ஆனால் இந்த புலக்கண்ணின் ஊடாக கொட்டு முரசு என்கின்ற நிகழ்ச்சியினூடாக எத்தனையோ கவிஞர்களினுடைய மனதிலே தோன்றிய உணர்வுகளை அவர்கள் மழையாக கொடுத்திருக்கின்றார்கள், இலக்கியமாக படைத்திருக்கின்றார்கள். அந்த இலக்கியங்கள் இன்றும் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கின்றன. ஒரு காலத்தில் நாங்கள் நாங்கள் வாழ்ந்த சிறுவர்களாக வாழ்ந்த காலத்திலே ஏட்டு சுவடிகளை எங்களுக்கு முற்பட்டவர்கள் ஏட்டு சுவடிகளை தட்டி தூசு தட்டி கொடுத்த அந்த புத்தகங்களை தான் நாங்கள் கற்றுக்கொண்டிருந்தோம். இன்றைய கால சூழலில் அந்த வாசிப்பு என்பது மருவி கொண்டு செல்லுகின்றது. அந்த வாசிப்பு மருவி கொண்டு செல்லுகின்ற வேளை இந்த இணையதளங்களைத்தான் சிறுவர்களாக இருக்கட்டும் நாங்களாக இருக்கட்டும் தேடி தட்டி தூசு தட்டி எடுக்கின்றோம். எனவே இப்படியாக தமிழை வளர்ப்பதிலேயே இந்த புலக்கண்ணானது முற்றுமுழுதான நோக்கமாக இருக்கின்றது. இந்த தமிழை வளர்க்கும் பணியிலே எங்களுடைய தமிழ் சமூகமானது உலகமெல்லாம் பரந்திருக்கின்ற எத்தனையோ பேரையும் இணைத்து செய்து கொண்டிருக்கின்றோம். இப்படியாக எங்களோடு இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கின்ற அனைவரையும் நாங்கள் மீண்டும் நன்றியோடு வணங்குகின்றோம். அதே போன்று மிகவும் அழகானதொரு நிகழ்வாக கதை சொல்லவா என்கின்ற நிகழ்வு இந்த புலக்கண்ணினூடாக செல்லுகின்றது. வாசிப்பு திறன் என்பதை உண்மையில் மிகவும் குறைவாக போய்கொண்டிருக்கின்றது. எல்லோரும் ஓட்டத்தில் ஓட்ட பந்தயத்தில் ஓடிக்கொண்டிருக்கிற வேளையிலேயே இந்த கதை சொல்லவா என்கின்ற நிகழ்ச்சியினூடாக அழகாக ஒரு நாவலை நாவலாக இருக்கட்டும் ஒரு சிறுகதையாக இருக்கட்டும் வாசித்து அதனுடைய கருப்பொருளை மிகவும் அழகான முறையிலே தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றார்.
அதுபோன்று எங்களுடைய நிகழ்வுகளிலே வெள்ளி அமுதம், தமிழ் அமுதம், எழுந்து வா போன்ற நற்சிந்தனைகளும் எப்பொழுதுமே சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றது. தரிசனம் பக்தி பரவசத்தோடு கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அதே போன்று கவிச்சாரல் என்கின்ற நிகழ்வானது போய்கொண்டிருக்கின்றது. வள்ளுவன் வாசகி போன்ற இப்படியான தமிழ் நிகழ்வுகளை நாங்கள் தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இவற்றையெல்லாம் கடந்து இந்நிகழ்வானது இன்று மூன்று ஆண்டுகளை தொட்டிருக்கின்றது என்றால் இதுக்கு மிக பெரும் உறுதுணையாகவும் மிக பெரும் சவாலான ஒரு கால சூழலிலும் இதனை நேர்த்தியாகவும் சரியான முறையிலும் நடாத்தி கொண்டிருக்கின்ற வேணியக்கா மற்றும் சதீஷ் அவர்களையும் நாங்கள் இவ்விடத்தில் பாராட்டியே ஆக வேண்டும். நான் ஒரு நிகழ்ச்சி நடத்துவதா நிகழ்ச்சிக்கு செல்லுவதாக ஒரு பட்டிமன்றம் செய்வதென்றால் உண்மையில் அன்று என் வீட்டிலே சமையல் செய்வதற்கு கூட நேரம் இருக்காது. பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு செய்து வைத்து விட்டுத்தான் அந்த பட்டிமன்றம் முடித்ததும் பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்கிறது கூட அப்படி ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் ஒரு நிகழ்வு நடத்துறது என்று. ஆனால் இந்த மூன்று வருட காலமும் அவர்களும் குழந்தைகளோடும் தங்களுடைய வேலை பளுக்களையும் பாராமல் எத்தனையோ பேரை இணைத்து ஒவ்வொரு நிகழ்வுகளை மிகவும் நேர்த்தியான முறையில் சரியான நேரத்துக்கு அதை செய்வார்கள். அந்த நேரத்தில் நான் உண்மையிலேயே சதீசையும் வேணியக்காவும் இவ்விடத்திலே மனதார பாராட்டிக் கொள்ளுகின்றேன். எனவே நாங்கள் ஒன்றை ஒன்றுதான் உங்களிடம் கேட்டுக்கொள்ளுகின்றோம். இந்த புலக்கண்ணானது தொடர்ச்சியாக இன்று ஒரு மரமாக வளர்ந்திருக்கின்றது, தழைத்து வளர்ந்திருக்கின்றது. அதுவும் உங்களால் தான். இந்த புலக்கண்ணிலே எங்களுடைய நோக்கம் ஒன்றே ஒன்றுதான். நாங்கள் நிச்சயமாக தமிழை வளர்க்க வேண்டும். தமிழ் ஏட்டிலே எழுதப்படாத எத்தனையோ மொழிகள் இருக்கின்றது, பேச்சிலே பேசப்படாமல் எத்தனையோ மொழிகள் அழிந்து போய் கொண்டிருக்கின்றது. தமிழர்கள் எல்லா இடங்களிலும் பரந்துபட்டு நாங்களும் சிதறி போய் கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் இந்த தமிழை வளர்ப்பதற்கு இப்படியான தளங்களை அமைத்தால் அதற்கு உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் தொடர்புகளை ஏற்படுத்துங்கள். உங்களுடைய குழந்தைகளை நாங்கள் ஏதோ ஒரு வகையில் கதைத்து விட்டு சென்று விடுவோம். ஆனால் அடுத்த தலைமுறை இந்த தமிழை எப்படி கொண்டு செல்ல போகின்றார்கள் என்பது எங்களுடைய தலைமுறையின் கைகளில் தான் இருக்கின்றது. எனவே மக்களாகிய நாங்கள் தான் இந்த குழந்தைகளினுடைய எதிர்காலத்தையும் தமிழையும் எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்பதில் மிகவும் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். எனவே எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த புலக்கண் குழுமத்தோடு உங்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்துங்கள். இதில் உங்களுடைய குழந்தைகளுக்கான தளமாக நினைத்து கொண்டு ஒவ்வொரு குழந்தைகளையும் நீங்கள் இந்த நிகழ்வுகளிலே பங்கு பெற்ற விடுங்கள் என கூறிக்கொண்டு இந்த நிகழ்விலே வருகை தந்து சிறப்பாக உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவரையும் வணங்கி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.